நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்க நண்பர்களே. ஒரு 8 வயது சிறுமி தயங்கி தயங்கி அந்த மருந்து கடையை நோக்கி நடந்து வந்தாள். கடைக்காரர் வேறு ஒருத்தரோடு சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டு இருந்தார். அங்கிள், அங்கிள். என்னம்மா? கடைக்காரர் பரிவுடன் கேட்டார். அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை அங்கிள், மருந்து வேணும். திக்கி திக்கிப்படியே கண்களில் கண்ணீருடன் சொன்னாள் அந்த சிறுமி. பிரிஸ்கிரிப்ஷன் கொண்டு வந்தாயா குழந்தை என்று அந்த கடைக்காரர் கேட்டாய். அந்த குழந்தைக்கு ஒன்றுமே தெரியாமல் முழித்தது. அப்படின்னா என்ன அங்கிள் என்று கேட்டது. என்கிட்ட காசு இருக்கு என்றபடியே தன் பைக்குள் கையை விட்டு அந்த மண் உண்டியலை எடுத்து டேபிள் மேல் வைத்தாள். காசு பத்தலைன்னா நான் வீட்டுக்கு போய் வேற காசு கொண்டு வர்றேன் அங்கிள், மருந்து கொடுங்க அங்கிள். இந்த மருந்து கொடுத்தாதான் என்னோட அண்ணனுக்கு உடம்பு சரியாயிரும், ப்ளீஸ் அங்கிள். குழந்தை அழுகைக்கு தயாரானது. சரிம்மா அழாத, மருந்தோட பேர் என்ன என்று அந்த கடைக்காரர் கேட்டார். குழந்தை மென்று விழுங்கி சொன்னது, மெரிக்கல் அங்கிள் என்று. மெரிக்கலா? கடைக்காரருக்கு ஒன்றுமே புரியவில்லை. மீண்டும் என்று கேட்டார். நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுமா, மருந்து பேர் என்ன என்று. மெரிக்கல் அங்கிள் என்று சொன்னது. அப்படி ஒரு மருந்தே இல்லையேம்மா. ஆமா, உனக்கு யார் இந்த மருந்து பேரை சொன்னது? குழந்தை கண்ணீருடன் சொன்னது. டாக்டர் அம்மா அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன். இந்த மருந்து இருந்தாதான் அண்ணன் பிழைக்க முடியுமா அங்கிள், ப்ளீஸ் அங்கிள். குழந்தை அழுக ஆரம்பித்தது. அதுவரை நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டே இருந்த அவரது நண்பர் அந்த குழந்தையிடம் வந்தார். அழுவாத செல்லம், உங்கள் அண்ணனுக்கு வேண்டிய மருந்தை நான் வாங்கி தர்றேன். முதல்ல உங்கள் வீட்டுக்கு போய் உங்கள் அண்ணனை பார்க்கலாம், அப்புறம் நானே மருந்து கொண்டு வர்றேன் என்று அந்த பெண்ணின் கையை பிடித்து அவள் வீட்டுக்கு கூட்டிச் சென்றார். வீட்டில் அவளது அண்ணனை பரிசோதித்த அவர் அவர்களது பெற்றோர்களிடம் அனைத்து விவரங்களையும் கேட்டு தெரிந்து கொண்டு அந்த நோயாளி குழந்தையுடனே அதே மருத்துவமனைக்கு சென்று அந்த குழந்தைக்கு சிகிச்சை செய்த டாக்டரிடம் விவரத்தை கேட்டு அறிந்தார். அந்த குழந்தைக்கு இருதயில் 5 இடங்களில் பிளாக் இருப்பதாகவும் அறுவை சிகிச்சைக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவாகும் என்று டாக்டர் சொல்ல, அதற்கு அந்த நண்பர், டாக்டர் நானும் ஒரு டாக்டர் தான், இதய சிகிச்சை நிபுணர், அமெரிக்காவில் ஒரு பிரபல மருத்துவமனையில் தலைமை மருத்துவராக வேலை செய்கிறேன், விடுப்பில் வந்துள்ளேன் என்றார். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் இந்த குழந்தையின் அறுவை சிகிச்சையை நான் உங்கள் உதவியுடன் செய்யலாமா? மருத்துவ செலவு முழுவதையும் நானே ஏற்றுக்கொள்கிறேன். அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்தது. பெற்றவர்கள் கண்ணீர் மல்க கடவுள்தான் உங்கள் ரூபத்தில் வந்து காப்பாற்றினார் என்று கூற, அதற்கு மருத்துவர், இதற்கு மூல காரணமே உங்கள் பெண் குழந்தையின் தூய்மையான அன்புதான் என்றார். காரணம், டாக்டர் உங்களிடம் வேறு ஏதாவது மிராக்கிள் நடந்தால்தான் உண்டு என்று சொன்னதை அந்த குழந்தை மெர்க்கிள் மெர்க்கிள் என்ற வார்த்தையை தான் மருந்து கடையில் நினைத்து தன் நண்பனின் மருந்து கடைக்கு வந்ததன் மூலமாக காரணம் என்று சொன்னார். என்னுடைய நண்பன் மருந்து கடைக்கு வந்து உங்களுடைய குழந்தை மெர்க்கல் மெர்க்கல் என்று சொல்லவும் தான் இந்த வார்த்தைக்கான அர்த்தம் எனக்கு புரிந்தது. எல்லாம் வல்ல இறைவனுக்கு தெரியும் யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் எதை எதை கொடுக்க வேண்டும் என்று. அதை இப்பொழுது உங்கள் பெண் மூலமாக கொடுத்துள்ளார். இது ஒரு அருமையான பதிவு தான். இந்த குழந்தை மெர்க்கல் மெர்க்கல்னு சொல்லிட்டு, அதாவது மிராக்கிள்னு சொல்கிறதுக்கு பதில் மெர்க்கல் மெர்க்கல்னு சொல்லி சொல்ல, இங்கே அறுவை சிகிச்சை டாக்டர் ஒருத்தர் இந்த மருந்து கடைக்காரரோட நண்பராக இருக்க, இது எல்லாமே கடவுள் போட்ட முடிச்ச மாதிரி அந்த பையனுடைய அறுவை சிகிச்சை நல்லபடியாக முடிஞ்சு நடந்திருக்கு அப்படின்றாங்க. இது உண்மையிலுமே எல்லாரடியுமே கண்களுடைய கண்கள்லேயும் கண்ணீரை வர வச்சிடுச்சு. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்திருக்க இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.